Hi welcome to Kavidash cooking channels. இன்றைக்கி நம்ம chicken biryani தான் பார்க்க போகிறோம். குக்கரில் chicken biryani, அதுவும் தம் போட்டு விசில் போடாமலே குக்கரில் தம் பிரியாணி எப்படி செய்யலாம், கொஞ்சம் கூட அடியே பிடிக்காமல் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக பொல பொலன்னு வரும். எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? அதுக்கு ஒரு குக்கர், இந்த குக்கர் வந்து ஒரு 7 லிட்டர் குடிக்கக்கூடிய ஒரு குக்கர். கரெக்டாக 1 kg வந்து செய்யலாம். இதில் ஃபஸ்ட்டு ஆயில் போட்டுக்கலாம், தேவையான அளவுக்கு ஆயில் போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து பிரியாணி ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். பிரியாணி ஸ்பைசஸ் தான் எல்லாம் என்னென்ன எல்லாம் தெரியும், அந்த அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. அது கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் 1 kgக்கு மீடியம் சைஸில் 4 வெங்காயம் இல்லை 5 வெங்காயம் இருந்தால் கரெக்டாக இருக்கும். அது நல்லா சாப் பண்ணி மீடியம் சைஸில் சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். ஆனியன் எப்போதுமே நல்லா சூப்பராக நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். இது கூடவே வந்து ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா அது வந்து ஒரு ஃப்ளேவருக்காக தான், கீராமல் சேர்த்துக்கிறேன், காரத்துக்காக இல்லை, ஃப்ளேவருக்காக மட்டும்தான். அதுக்காக கீராமல் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கி வரணும் வெங்காயம். பாருங்கள், இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌனில் வந்துருக்கு சூப்பராக. இந்த மாதிரி வந்தால் தான் பிரியாணிக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டு தரும். அது இல்லாமல் பிரியாணி கெட்டு போகாமலும் இருக்கும் சீக்கிரமாக. இப்போ இதுவும் கூட ஒரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது நல்லா வதங்கி வரட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம புதினா கொத்தமல்லி சேர்க்கும்போது அதனுடைய பச்சை வாசனை சீக்கிரமாக போயிடும். அது இல்லாமல் அந்த கொத்தமல்லியுடைய வாசனை வந்து கடைசி நம்ம வாய் எடுத்து வைக்கும்போது கூட அதனுடைய வாசனை நல்லா நம்மளுக்கு ஃப்ளேவர் நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் முன்னாடியே நம்ம சேர்க்கறது. இப்போ அதுவும் கூடவே chilli powder, Kashmiri chilli powder தான் நான் ஆட் பண்ணுறேன். அதுதான் நல்லா கலர் கொடுக்கும். அதனால் 1 கிலோ பிரியாணிக்கு 1 ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி போட்டால் கரெக்டாக இருக்கும். காரமும் கரெக்டாக இருக்கும், கலரும் கரெக்டாக இருக்கும். அதை தவிர்த்து நான் வேறு எந்த மசாலாவும் போட மாட்டேன். கரம் மசாலா, பிரியாணி மசாலா, இந்த மாதிரி எந்த ஒரு மசாலாயும் நான் சேர்க்கவே மாட்டேன். கலருக்கு எந்த ஆர்டிஃபிஷியல் கலர்ஸும் சேர்க்க மாட்டேன். இதுவே நல்ல சூப்பரான கலர் வரும், காரமும் கொடுக்கும். இது கூடவே வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம எவ்வளோ ஆட் பண்ணுறோமோ அது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. பிரியாணிக்கு ஃப்ளேவர் சூப்பராக எடுத்து கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லா எடுத்து கொடுக்கும். மார்னிங் நம்ம சாப்பிட்டுட்டு மார்னிங் வந்து நம்ம ஏஞ்சிக்கும் போது நமக்கு கேஸ் நல்லாவே ஃப்ரீயாக போகும். பூண்டு அதிகமாக நம்ம சேர்த்துக்கும் போது வயிறு வலி அந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனையும் வராது. பிரியாணி டெய்லியுமே சாப்பிட்டா உடம்புக்கு கெடுதல் சொல்லுவாங்க. ஆனால் இஞ்சி பூண்டு சேர்த்து நம்ம செய்யும் போது அது உடம்புக்கு அந்த அளவுக்கு கெடுதல் கிடையாது, நல்லது தான். அதே மாதிரி டொமேட்டோஸ் வந்து வெங்காயம் 4 வெங்காயம் எடுக்கிறீங்க அப்படின்னா அதே மாதிரி தக்காளியும் மீடியம் சைஸில் 4 தக்காளி எடுத்துக்கோங்க. அது கரெக்டாக இருக்கும். நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் அது நல்லா கலர் கொடுக்கும். அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இது கூட 1 கப் அளவுக்கு நல்லா கெட்டி தயிராக சேர்த்துக்கிறேன். புளிப்பு இல்லாத தயிராக ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் அது டேஸ்ட்டு தரும். ஒருவேளை புளிப்பு நீங்கள் அதிகமாக சேர்க்குறீங்க அப்படின்னா இதை வந்து லெமன் ஜூஸ் போடாமல் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இல்லை தக்காளி பழத்தை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. தயிர் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி கொடுக்கணும். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இது கூட ஒரு லெமன் சேர்த்துக்கிறேன், லெமன் ஜூஸு. சிக்கனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்போ சிக்கன் எந்த செய்தாலுமே அது கூட வந்து நீங்கள் லெமன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா சிக்கன் வந்து சூடு, லெமன் வந்து குளிர்ச்சி, கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அது இல்லாமல் புளிப்பு சுவையும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதனால் இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. 1 கிலோ பிரியாணிக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போது கறி சேர்த்துடலாம். நல்லா வாஷ் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். 1 kg add பண்ணிக்கலாம். இப்போ நல்லா அது மசாலா கூட சேர்த்து 2 வர அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுக்க விடுங்க. Because ஏன்னா அதுலேயே நிறைய தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் அது வெளியே வரட்டும். தண்ணி வரத்துக்கு முன்னாடியே நம்ம பிரியாணிக்கு தேவையான தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா எவ்வளோ தண்ணி சேர்க்குறோன்றது குழப்பமாயிடும். அப்புறம் தண்ணி கொஞ்சம் அதிகமாயிட்டு குழம்பிடும். அதனால தண்ணி வந்த பிறகு நீங்கள் தண்ணி சேர்க்கணும். பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் ஃபிட்டுடுச்சு. இப்போ வந்து தண்ணி சேர்க்கிறேன். நான் வந்து எவ்வளோ ரேஷியோவில் போடுவேன் அப்படின்னா ஒரு டம்ளருக்கு 1.25 தான் நான் சேர்ப்பேன்.
அந்த ரேஷியோவில் தான் நான் வந்து இப்போ தண்ணி சேர்த்துருக்கேன். அந்த ரேஷியோவில் நம்ம தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். பாஸ்மதி ரைஸ் ஆல்ரெடி ஊறி இருக்கும், அதுவே தண்ணி கொஞ்சம் குடிச்சிருக்கும். சிக்கன் கொஞ்சம் தண்ணி விடும். அது பேலன்ஸ் பண்ணி நான் வந்து 1.25 தான் போடுவேன். இதே வீட்டு ரைஸாக இருந்தாக்கா 1:2 போடலாம். இப்போ மூடி போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வேக விடுங்க. நல்லா சுற்றி ஃபியூம்ஸ் வரும்போது ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு இப்போ நம்ம உப்பு பதம் பார்த்துக்கலாம். உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். ஏன்னா அரிசி போட்ட பிறகு செக் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு முன்னாடியே நம்ம செக் பண்ணணும். உப்பு வந்து நல்லா கரிக்கிற மாதிரி இருந்தால் தான் நம்ம அரிசி போட்ட பிறகு அது இழுத்துக்குன்னு கரெக்டாக இருக்கும். எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம அரிசி போட ஆரம்பிச்சிடலாம். பாஸ்மதி ரைஸ் வந்து நான் ரொம்ப நேரம் ஊற வைக்க மாட்டேன். நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றி வதக்குறோம் இல்லையா, அப்போது கழுவி வைப்பேன். அந்த ஹாஃப் அன் ஹவரில் அது ஊறிடும். அந்த ஊறல் மட்டுமே போதுமானது எனக்கு. அதனால தான் நான் அப்படி பண்ணுவேன். இப்போ ரொம்ப நேரம் கிண்டக்கூடாது. பாஸ்மதி ரைஸை போட்டு ஒரு பக்கம் இந்த பக்கம் கொஞ்சம், அந்த பக்கம் கொஞ்சம், ஒரு கிளறு ரெண்டு கிளறு தான் கிளறணும். அதுக்கு மேலே கிளறக்கூடாது. இப்போது தட்டு போட்டு நல்லா மூடி விடுங்க. மூடி விட்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் தட்டை சுற்றி நல்லா ஃபீம்ஸ் வரும். நல்லா கொதிக்க ஆரம்பி நல்லா ஃபீம்ஸ் வரும் இல்லையா, அந்த டைமில் ஓப்பன் பண்ணி கிண்டி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா தள தளன்னு கொதிக்க ஆரம்பிச்சு ஃபியூம்ஸ்லாம் வருது இல்லையா. இந்த டைமில் கிண்டுங்க. லைட்டாக அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கிண்டி விடுவோம். சாதம் வந்து நல்லாவே வெந்து வந்திருக்கு. தண்ணி நல்லாவே உறிஞ்சிருக்கு. இப்போ சாதமும் தண்ணியும் ஈக்குவல் ஆன ஸ்டேஜ் இருக்கு இல்லையா, அந்த டைமில் அடுப்பை நம்ம சிம் பண்ணிக்கணும். சிம் பண்ணி கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணி கொஞ்சம் இருக்கிற தண்ணி கொஞ்சம் லைட்டாக சுண்டுற அளவுக்கு பண்ணிக்கோங்க. இப்போ கடைசியாக ஒரு தடவை உப்பு செக் பண்ணிக்கோங்க. காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உப்பு கம்மியாக இருந்துச்சு உங்களுக்கு அப்படின்னாக்கா லைட்டாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வந்து தண்ணியும் ரைஸும் நல்லா ஈக்குவல் ஸ்டேஜில் வந்துச்சு. ஸோ இந்த டைமில் வந்து புதினா கொத்தமல்லி மேலே தூவி விட்டு குக்கருடைய மூடி போட்டு ஒரு 50 மினிட்ஸ் வைங்க போதும். அதுக்கு மேலே வைக்க வேணாம். சிம்மில் ஞாபகமாக வச்சுக்கோங்க, சிம்மில் வைக்கணும். உங்களுடைய அடுப்பில் எந்த பர்னரில் ரொம்ப கம்மியான தீ விழுமோ சிம்மில் வச்சு அதில் தூக்கி வச்சுக்கோங்க. கரெக்டாக ஒரு 50 மினிட்ஸ் மேலே இருக்கக்கூடாது. 50 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு எப்போ நீங்கள் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்க அப்போ நீங்கள் இதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம்.
இது சிம்மில் வைக்கிறதுனால விசில் கண்டிப்பாக வரவே வராது 50 மினிட்ஸில். எனக்கு 50 மினிட்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கு மேலேயே நான் வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 50 மினிட்ஸ்க்கு வந்து வெறும் அடுப்புலேயே வச்சுருந்தேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தாக்கா சூப்பராக தம்மு சூப்பராக வந்துருக்கு. பார்த்தாலே உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். எடுத்து கிளறி பார்க்கலாம். பாருங்கள், அரிசி ஒன்று ஒன்றும் அப்படியே பொல பொலன்னு இருக்குது. ஒரு அரிசி கூட உடையவே இல்லை. கலரு பார்த்தாக்கா அவ்வளோ நல்லா இருக்குது. கலரு பார்க்கறதுக்கு எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் கலரும் நான் ஆட் பண்ணவே இல்லை. இதுலேயே காஷ்மீர் சில்லியே நல்ல ஒரு கலர் கொடுக்கும், நல்ல ஒரு காரமும் கொடுக்கும். அதை தவிர்த்து எதையுமே நான் ஆட் பண்ண மாட்டேன். கலர் பார்க்கும்போது எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.